தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர்கள் நலசங்கத்தின் சார்பில் முக்கிய கோரிக்கைகள் வலியுறுத்தி ஐம்பத்தைந்து மணி நேரம் காத்திருப்பு போராட்டம். சென்னை சேப்பாக்கம் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர்கள் நல சங்கத்தின் சார்பில் ஐம்பத்தைந்து மணி நேரம் காத்திருப்பு போராட்டம் மாநில தலைவர் எஸ் ஜான்சி ராணி சரவணன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த காத்திருப்பு போராட்டத்தில் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் எஸ் கிருஷ்ணமூர்த்தி முன்னிலை வகித்தார். சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஆர் முருகேசன் வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்த போராட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில தலைவர் த அமிர்தகுமார் கலந்து கொண்டு ஐம்பத்தைந்து மணி நேர போராட்டத்தினை துவக்கி வைத்தார். மேலும் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமிர்தகுமார் அவர்கள் கூறும்போது, பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறையில் தினக்கூலி பணியாளர்களாக என்எம்ஆராக ஊதியம் பெற்று பத்து ஆண்டுகள் நிறைவு செய்து பொதுப்பணித்துறை தலைமை அதிகாரிகளால் அரசுக்கு பரிந்துரை செய்து பணி நிரந்தரம் வேண்டி ஆயிரத்து நானூற்று ஐம்பத்தெட்டு நபர்களின் கோப்பு இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முதல் அரசுக்கு அனுப்பப்பட்ட கோப்பு இன்று வரை அரசு பரிசீலனையில் உள்ளது. எனவே ஆயிரத்து நானூற்று ஐம்பத்தெட்டு நபர்களையும் தமிழக அரசு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அதேபோல் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஆட்சிக் காலத்தில் இரண்டாயிரத்து ஆறு இரண்டாயிரத்து பதினொன்று வரை பணியாற்றிய ஆயிரத்து எண்ணூற்று இருபது தினக்கூலி பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்தார். அதுபோல் இந்த ஆயிரத்து நானூற்று ஐம்பத்தெட்டு நபர்களையும் தமிழ்
தா. அமிர்தகுமார், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தொடங்கப்பட்டு ஏறக்குறைய நூத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே கடந்த தமிழ்நாடு அரசு ஒன்றியத்தில் நூத்தி அறுபத்தி ரெண்டு துறைவாரி சங்கங்கள் இணைப்பு சங்கங்களாக இருக்கிறது. இந்த நூத்தி அறுபத்தி ரெண்டு துறைவாரி சங்கங்களில் தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர் நலச்சங்கமும் ஒரு சங்கமாக, இணைப்பு சங்கமாக ஒரு இருக்கிறது. இந்த சங்கத்தினுடைய கோரிக்கைகள் தொடர்ந்து அரசின் மட்டத்தில் நிலுவையில் தான் இருக்கிறது. அதற்காக அந்த ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி தான் இந்த போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாநிலம் தழுவிய போட்டா ஜீவன் சார்பில் ஒரு நாள் தர்ணா போராட்டத்தை நடத்தினோம். அந்த தர்ணா போராட்டத்தை நடத்திய நடைபெற்றது. சட்டசபை நடந்து கொண்டிருந்த நேரத்தில் வெள்ளிக்கிழமை எங்களுடைய போராட்டம் நடைபெற்றது. அடுத்த வேலை நாளான திங்கட்கிழமை காலை ஒன்பதரை மணி அளவில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒன்பது முத்தான கோரிக்கைகளை அறிவித்தார்கள். அந்த கோரிக்கைகளில் எங்களது பிரதானமான பல்வேறு கோரிக்கைகள் இடம்பெற்றது. அந்த கோரிக்கைகளில் நாங்கள் கேட்ட பத்து கோரிக்கைகளில் ஒன்றாக இந்த என்எம்ஆர் பணியாளர்களையும் பணிநிரந்தரம் செய்து காலமர ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முதலமைச்சர் கவனத்திற்கு ஏறக்குறைய பதினைந்து முறைகளுக்கு மேல் நாங்கள் முதலமைச்சர் சந்தித்து தொடர்ந்து இந்த கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். ஆனால் அரசியல் மட்டத்தில் நிதி நிலைமை மோசமாக இருக்கின்ற காரணத்தினால் இதை முழுமையாக உடனடியாக தீர்க்க இயலவில்லை என்று பல ஆண்டுகளாக நிலுவையிருக்கிறது. இவர்கள் கேட்பதெல்லாம் ஒற்றை கோரிக்கை, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு நபர்களுக்கான பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோப்பு அரசின் மட்டத்தில் ஏறக்குறைய பதினாலு ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் ஒன்றாக பணிபுரிந்தவர்கள் எல்லாம் ஏறக்குறைய தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு நபர்களை பணிநிரந்தரம் காலமர ஊதியம் வழங்கிவிட்டார்கள். அதற்கு பிறகு அதோடு சேர்த்து ஒன்றாக பணியாற்றிய எங்களை மாற்றாந்த மனத்தோடு ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நபர்கள் இதுவரை பணிநிரந்தரம் செய்யாமல் இருக்கிறார்கள் என்ற மிகவும் நியாயமான கோரிக்கைகள் தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் பதினாலு ஆண்டுகளாக மட்டும் அவர் காத்திருக்கவில்லை, இந்த கோப்பு மட்டுமே பதினாலு ஆண்டுகளாக காத்திருக்கிறது. ஏறக்குறைய முப்பது வருடங்கள், முப்பத்தி ஐந்து வருடங்கள், ஏறக்குறைய நாற்பது வருடங்களாக இவர்கள் தொடர்ந்து பணியாற்றி கொண்டு எந்த விதமான பண பயன்கள் பெறாமல் பணி ஓய்வு பெறுகின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் நேரங்கால பார்க்காமல் இவர்கள் எல்லாம் உழைக்கின்ற இடம் பார்த்தீங்கன்னா சட்டசபை அந்த இடத்தில் பணியாற்றுகிறார்கள், அமைச்சர் வீட்டில் பணியாற்றுகிறார்கள், நீதிபதி வீட்டில் பணியாற்றுகிறார்கள், அரசு மருத்துவமனையில் பணியாற்றுகிறார்கள், பல்வேறு அலுவலகங்களில் பணியாற்றுகிறார்கள். இப்படி முக்கியமான நபர்களை இடங்கள் எல்லாம் வேலை செய்கின்ற நேரத்தில் இவருடைய கோரிக்கைகள் எல்லாம் அமைச்சர்கள், அதிகாரி உள்ளிட்ட அனைவருக்கும் தெரியும். நாங்களும் தமிழ்நாடு அரசு ஒன்றியத்தின் சார்பில் இந்த கோரிக்கைகள் எல்லாம் பலமுறை நேரடியாக அமைச்சரிடமும் துறையினுடைய செயலாளரிடம் பலமுறை கொண்டு சென்றிருக்கின்றோம். முதலமைச்சர் கவனத்திற்கும் பலமுறை கொண்டு சென்றிருக்கிறோம். இது பதினாலு ஆண்டுகளாக காத்திருந்து பார்த்துவிட்டு தான் இது வேறு வழி இல்லாமல் பல கட்ட போராட்டங்களை அறிவித்து தற்பொழுது காத்திருக்கின்ற போராட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள். அதே போல நீர்வளத்துறையிலும் அணைகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலெல்லாம் இவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக பணியை பார்த்துக் கொண்டிருக்கின்ற கோரிக்கைகளை, முக்கியமான கோரிக்கையை அரசு உடனடியாக செவிசாய்க்க வேண்டும் என்ற விஷயங்களுக்காகத்தான் இந்த ஐம்பத்தி ஐந்து மணி நேர காத்திருப்பு போராட்டத்தை நடத்துகிறார் என்று சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இந்த கோப்பை உடனடியாக அரசு செவிசாய்த்து இந்த கோரிக்கையை நிவர்த்தி செய்தால் அரசுக்கு பெரியதாக ஒன்றும் நிதி செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. மொத்தமாகவே ஆறு கோடி மட்டும்தான் செலவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அதில் நீர்வளத்துறையில் அவருடைய மொத்த செலவு ஏறக்குறைய நாலு கோடி மட்டும்தான் நீர்வளத்துறையின் சார்பாக செலவு செய்யப்படும். பொதுப்பணித்துறை சார்பாக இரண்டு கோடி நபர்கள் ரெண்டு கோடி ரூபாய் மட்டும்தான் செலவினங்களுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே பல்லாயிரம் ரூபாய் செலவு, பல்லாயிரம் கோடி செலவு இருக்கின்ற இந்த அரசுக்கு இந்த ஆறு கோடி செலவினம் என்பது ஒரு மிகப்பெரிய செலவினம் அல்ல என்பதை தயவு செய்து இந்த அரசு உணர்ந்து உடனடியாக இவர்களை அழைத்து பேசி இவர் கோரிக்கைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்.
தமிழக முதல்வர் தாய் உள்ளத்தோடு பணி நிரந்தரம் செய்திட வேண்டும் என வேண்டுகோள் வைத்தார். இந்த ஐம்பத்தைந்து மணி நேர காத்திருப்பு போராட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் மு. வீரபாண்டியன் அவர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர்களின் கோரிக்கையை முன்வைத்து தமிழக அரசுக்கு இவர்களின் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என தெரிவித்தார். வாழ்த்துரையினை தமிழ்நாடு பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறையின் அமைச்சு பணியாளர் ஒன்றியத்தின் மாநில தலைவர் மு. சரவணகுமரன், மாநில செயல் தலைவர் இள முரளி, மாநில பொதுச் செயலாளர் சிவ சுரேஷ், தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் சங்க மாநில தலைவர் காசி விஸ்வநாதன் உட்பட இதர சங்க நிர்வாகிகள், இந்த சங்கத்தின் மாநில பொருளாளர் ஏ ராஜசேகர் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.